வச்சின் கறி எடுக்க மாட்டறான் ரெடிடி பொரட்டாசி முடிஞ்சா கறி வேல குறஞ்சிப் ம் கறி வேல குறஞ்சாலும் காசு இல்லன்னு தான் சொல்வான் நீ காசை சேர்த்து வைக்க வேண்டியதானே எங்கடா சேர்த்து வச்சால தான் கண்டுபிடிச்சிப் போறான் சக்கரை டப்பாயில வைடி அடி போடி எறும்பு கூட சக்கரைய கண்டுபிடிக்க 10 நிமிஷம் ஆகும் இவன் 8 நிமிஷத்துல கண்டுபிடிச்சிரறான் எல்ல டப்பாயில ஒளிய வைடி 7 நிமிஷத்துல கண்டுபிடிச்சிரவான் அரிசி டப்பா ஆறு நிமிஷத்துல அலமாரி அஞ்சு நிமிஷத்துல நாற்காலி கடையில நாலு நிமிஷம் மாட்ட ரூமே மூணு நிமிஷம் ரேஷன் கார்டு ரெண்டு நிமிஷம் ஓட்டுக்கு சேர்த்து விட்டுடுவோம் postcssல சாரிடி நானே மறந்துறேன் கல்யாணம் பண்ணிட்டு புள்ள பணத்தை

அடவரே என் வாழ்க்கையில விளையாட மாட்டார் மாட்டறல சரி கொம்பாதடி நான் ஒரு வழி சொல்றேன் சொல்லு நமக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்க என்னடி புரியிற மாதிரி சொல்லுடி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல நீ சந்தோஷமா இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ் இப்போ இல்ல என்னடி சொல்ற ஸ்டேட்டஸ் நிமிஷம்

இனிமே இப்படிதான் ஸ்டேட்டஸ் அப்பியா இது சரிப்பட்டு வராத சரிடி நான் டவுனுக்கு போறேன் கறி ஏதாவது எடுத்துட்டு வரணுமா ஐயோ தப்பு மாமா பொரட்டாசி வரதா நீ தாடி நேத்தி கறி வாங்கிட்டு வா சந்தோஷமா சாப்பிடலாம்னு சொன்னேன் இனிமே பொரட்டாசில கறி திங்காம இருந்தாதான் மாமா எனக்கு சந்தோஷம் பகவானே பரவாலடி இன்னைக்கு ஒரு நாள் தானே வேண்டாம் மாமா விடுங்க என்ன கஷ்டப்படுத்தாதீங்க நான் கறி வாங்கி கொடுத்தா நீ கஷ்டப்படுவியா ஆமா மாமா அப்போ திரும்பவும் சோக ஸ்டேட்டஸ் அப்பியா? ஆமா மாமா. அதானே எனக்கு வேணும். சரிடி நான் கடைக்கு போயிட்டு ஆமக்கரியில இருந்து யானக் வரைக்கும் வாங்கிட்டு வந்துடுறேன் இன்னைக்கு நம்ம சமைக்கிறோம் சாப்பிடுவோம். ஐயா வேண்டாம் மாமா போகாதீங்க நில்லுங்க. ரெடி நீ கஷ்டப்பட்டா நீ கறி తిញே ஆகும். I very happy. அவ்ளோதான் பஞ்சாயத்து <laughs> <laughs> <nh babasim dassì Until> <laughs>